Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் செப்டம்பர் மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை எப்போதும் வழக்கமாக வழங்கப்படும். கோட்டையிலி விடுமுறை, அதாவது காலாண்டு பொதுத் தேர்வு ஒரு வாரம் விடுமுறை கொடுப்பாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு அதிர்ச்சி தகவல், காலாண்டு விடுமுறை எத்தனை நாட்கள் வெளியான முக்கிய தகவல். தமிழகத்தில் 2024-25ஆம் கல்வியாண்டிற்கான காலாண்டு தேர்வு விடுமுறை குறித்து பள்ளி கல்வித்துறை முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் 2024-25ஆம் கல்வியாண்டிற்கான நாள்காட்டியில் செப்டம்பர் 20 முதல் 27ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வு நடைபெறும் எனவும், செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வுக்கான விடுமுறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், செப்டம்பர் 20 முதல் 27ஆம் தேதி வரைக்கும் குவார்டர்லி எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட 38 மாவட்டத்தில். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை காலாண்டு விடுமுறை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி தேர்வுக்கான வினாத்தாள் தயாரிக்கும் பணியில் ஆசிரியர் குழுக்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஸோ குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் நடப்பு கல்வியாண்டில் காலாண்டு தேர்வு அட்டவணையை மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை எத்தனை நாட்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து வருகின்றனர். செப்டம்பர் மாதம் பிறக்க இன்னும் 4 நாட்களே உள்ளது. இம்மாதத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியும், செப்டம்பர் 16ஆம் தேதி மிலாடி நவமி விடுமுறை என மொத்தம் 2 நாட்கள் விடுமுறை வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் நாள் செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை என்று முதல் பாடத்திற்கான காலாண்டு தேர்வு நடைபெறுகிறது. அடுத்த 2 நாட்கள் வரை வார விடுமுறை. செப்டம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை என்று அடுத்த பாடத்திற்கான தேர்வு நடத்தப்படும். இந்த ஒரு வாரத்தில் அனைத்து தேர்வுகளும் நடத்தி முடிக்கப்படும். செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை என்று கடைசி தேர்வு நடைபெறும். இதையடுத்து காலாண்டு தேர்வு விடுமுறை தொடங்கிவிடும். வழக்கமாக ஒரு வாரம் 7 நாட்கள் காலாண்டு விடுமுறைக்கு விடுமுறை கிடைக்கும். ஆனால் இந்த முறை 4 நாட்கள் மட்டுமே காலாண்டு விடுமுறை கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன்படி செப்டம்பர் 29ஆம் தேதி ஞாயிறு, செப்டம்பர் 30 திங்கள், அக்டோபர் 1 செவ்வாய், அக்டோபர் 2 புதன் ஆகியவை இதில் ஒரு நாள் வார விடுமுறை வந்து விடுகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அரசு விடுமுறை. அப்படி பார்த்தால் காலாண்டு விடுமுறை 2 நாட்கள் மட்டுமே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விடுமுறை பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க, வாரத்தில் 2 சனிக்கிழமை, தேர்டு சாட்டர்டே ஃபோர்த்து சாட்டர்டே விடுமுறை விடுங்க அப்படின்னு. இப்போ விடுமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா விடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலாண்டு விடுமுறை தேதியை தேதி கொடுத்துட்டாங்க, காலாண்டு விடுமுறைக்கு எப்போது விடுமுறை கிடைக்கும் அப்படின்னு. இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக நீட்டிக்க வேண்டும், 7 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.